பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில Kanni Rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். Kanni Rasi நேயர்களே, இன்று நாம் Kanni Rasi யை சேர்ந்தவங்களை பற்றி பேசப்போகிறோம். நுண்ணிய பார்வை, அறிவார்ந்த கூர்மை மற்றும் தொடர்ந்து அனைத்தையும் பகுப்பாய்வு செய்யும் இயல்பு கொண்டவர்கள் நீங்கள். இன்று நாம் காலத்தின் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கப் போகிறோம். அது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நுழைய உள்ளது. 2026ஆம் ஆண்டின் முதல் காலாண்டு, அதாவது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள். இது வெறும் 3 மாதங்கள் மட்டுமல்ல, வரவிருக்கும் ஆண்டுகளின் திசையை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். கிடைத்த வரும் சாதாரணமானவை அல்ல இந்த நாட்கள். ஓகேங்களா? கடந்த 3 ஆண்டுகளின் சாரம், முடிவு மற்றும் பலன்களை இந்த வரவிருக்கும் 90 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் என்பதை கிரகங்களின் இயக்கம் காட்டுகிறது. இதற்கு காரணம் ஜனவரி 1 முதல் ஜனவரி 7 வரை நிகழவிருக்கும் ஒரு அரிய வானியல் நிகழ்வு. இது பல தசாப்தங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் ஒரு நிகழ்வு. உங்கள் சுகஸ்தானத்தில் 4ஆம் வீட்டில் ஒரே நேரத்தில் 7 கிரகங்கள் இணையப் போகின்றன. சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் பிற முக்கிய கிரகங்கள் ஒரே மையத்தில். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, இது ஒரு அறிகுறி. மாற்றம் நிகழுமா இல்லையா என்பது கேள்வி அல்ல, அந்த மாற்றம் உங்களுக்கு எந்த வடிவத்தில் வெளிப்படும் என்பதே கேள்வி. குழப்பத்தின் வடிவத்திலா, ஓகேங்களா, இல்லது செழிப்பின் மழையாகவா? பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சத்ரு சம்ஹார யோகத்தை, எதிரிகளை அழிக்கும் யோகம் கொண்டு வருகிறது. இந்த காலத்தில் எதிரிகளின் சக்திகள் தாமாகவே பலவீனம் அடையும். உங்கள் உறுதியின் முன் அவர்களால் நிற்க முடியாது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும் ஒரு கன நேர அஜாக்கிரதை கூட நீண்டகால கடன் மற்றும் சுமைக்கு காரணம் ஆகலாம். இந்த உரையாடல் வெறும் எதிர்கால கணிப்புடன் நின்றுவிடாது. இங்கே பகுப்பாய்வு இருக்கும், விளக்கம் இருக்கும். உங்கள் நட்சத்திரத்தின் ஒளியில் நீங்கள் உத்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், அஸ்தம் அல்லது சித்திரை நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த காலத்தின் தன்மையை நாம் புரிந்து கொள்வோம். விவேகத்துடனும் நிதானத்துடனும் ஒவ்வொரு அடியையுமே எடுத்து வைக்க வேண்டிய அந்த 3 குறிப்பிட்ட தேதிகளையும் நாம் அடையலாம். ஓகேங்களா?
அந்த 3 குறிப்பிட்ட தேதிகளையும் நாம் அடையாளம் காண்போம். ஆண்டின் தொடக்கம், அதாவது ஜனவரி 1 முதல் ஜனவரி 7 வரை உங்கள் 4ஆம் வீட்டில் நிகழ்கிறது. 4ஆம் வீடு என்றால் என்ன? இது உங்கள் மன அமைதி, உங்கள் தாய், உங்கள் வீடு மற்றும் உங்கள் வாகனம் ஆகியவற்றை குறிக்கும் இடம். இங்கே 7 கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, கேது ஒன்றாக அமரும் பொழுது ஆற்றல் நிலை மிக உயர்ந்ததாக இருக்கும். இதன் பொருள் ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் வீட்டை பற்றி மிகவும் உணர்ச்சிகரமாக இருப்பீர்கள். வீட்டை புதுப்பித்தல், இடித்து கட்டுதல் அல்லது ஏதேனும் பெரிய சொத்து வாங்குவது மற்றும் விற்பது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். பாத்திரங்கள் அதிகம் இருக்கும் இடத்தில் சத்தம் இருக்கத்தான் செய்யும். வீட்டின் சூழல் சற்று ஒழுங்கற்றதாக இருக்கலாம். ராகு தற்போது உங்கள் 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. ஜோதிடத்தில் ராகு 6ஆம் வீட்டில் இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தரவுகளின்படி ராகு தற்போது சதய நட்சத்திரத்தில் உள்ளார். இது அவருடைய சொந்த நட்சத்திரம். இது கடிவாளம் இல்லாத குதிரையை போன்றது. பிப்ரவரியில் செவ்வாயும் இங்கே வரும்பொழுது சத்ரு சம்ஹார யோகம் உருவாகும். இதன் பொருள் எதிரியின் அழிவு. அது நீதிமன்ற வழக்காக இருந்தாலும், அலுவலக அரசியலாக இருந்தாலும் அல்லது பழைய தகராறாக இருந்தாலும் வெற்றி உங்களுக்கே. மக்கள் உங்கள் முதுகுக்கு பின்னால் பேசுவார்கள், ஆனால் உங்கள் முன் வந்ததும் தலை வணங்குவார்கள். சனி பகவான் உங்கள் 7ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். சனியின் வேலை தாமதப்படுத்துவது. உறவுகளில், திருமணத்தில், கூட்டாண்மையில விஷயங்கள்ல மெதுவாக நடக்கும். நீங்கள் அவசரப்படாமல் உறவு முறியலாம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் 10ஆம் வீட்டில் இருக்காருங்க மற்றும் மார்ச் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது உங்கள் பாதுகாப்பு கவசம். சனி பிரச்சனைகளை கொடுத்தாலும் குரு தொழிலில் முன்னேற்றத்தை கொடுத்து அதை சமன் செய்வார். எனவே ஒட்டுமொத்தமாக பெரிய படம் என்னவென்றால் தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள், எதிரிகளை நசுக்குவீர்கள். ஆனால் உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஜனவரி மாதத்தை விரிவாக பார்ப்போம். முதலில் ஜனவரி 1 முதல் ஜனவரி 7 வரையிலான காலத்தை பற்றி பேசுவோம். இது புயலும் அமைதியும் கலந்த நேரம். நான் சொன்னது போல இந்த வாரம் வீடு மற்றும் குடும்பத்திற்கானது. 12ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் 4ஆம் வீட்டில் இருக்காருங்க. நீங்கள் உங்கள் பழைய வீட்டை விற்க விரும்பினால் அல்லது ஏதேனும் சொத்து ஒப்பந்தம் சிக்கி இருந்தால் இந்த காலகட்டம் சிறந்தது. ஒப்பந்தங்கள் முடிவாகலாம். ஆனால் அம்மாவின் ஆரோக்கியம் குறித்து ஒரு எச்சரிக்கை உள்ளது. செவ்வாய், கேது மற்றும் சனியின் தாக்கம் அவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதை புறக்கணிக்காதீர்கள். அதன் பிறகு ஜனவரி 7 அன்று காதல் மற்றும் அதிர்ஷ்டம் உதயமாகும். ஜனவரி 7 அன்று உங்களுக்கு சுக்கிரன் உங்கள் 5ஆம் வீட்டில் நுழைவார். இது மிகவும் மங்களகரமான பெயர்ச்சி. 5ஆம் வீடு காதலுக்கானது மற்றும் 9ஆம் வீட்டின் பாக்கியஸ்தானம் அதிபதி 5இல் வருகிறார். இதை நாம் பாக்கிய யோகம் என்கிறோம். தனிமையில் இருப்பவர்களின் வாழ்க்கையில ஒரு சிறப்பு நபர் வரலாம். கலை, ஊடகம் அல்லது ஆக்கப்பூர்வமான துறையில இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்களுக்குள் ஒரு தனித்துவமான ஈர்ப்பு இருக்கும். பிறகு ஜனவரி 14 முதல் ஜனவரி 17 வரை அகங்காரத்திற்கும் புத்திக்கும் இடையே போர் நடக்கும். இங்கே கதையில் ஒரு திருப்பம் வருகிறது. ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் 5ஆம் வீட்டில் வருகிறார். சூரியன் நெருப்பு. அவர் காதல் ஸ்தானத்தில் வரும்பொழுது உறவுகளின் ஈகோவை, அகங்காரத்தை கொண்டு வருகிறார். சிறிய விஷயங்களில் கூட கூட்டாளிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் ஜனவரி 17ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதி புதனும் இங்கே வந்து விடுகிறார். புதன் 5ஆம் வீட்டில் வருவது மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். உங்கள் நினைவாற்றல் கணினி போல கூர்மையாகும். நீங்கள் ஏதேனும் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தால் முழு முயற்சியையும் போட வேண்டிய நேரம் இது. ஜனவரி 16 அன்று செவ்வாயும் 5ஆம் வீட்டில் வருகிறார். செவ்வாய் என்பது ஆற்றல் மற்றும் கோபம். நீங்கள் கர்ப்பிணியாக இருந்தால் ஜனவரி 16க்கு பிறகு சிறப்பு கவனம் செலுத்துங்கள். செவ்வாயின் பார்வை கர்ப்பத்தின் மீது இருப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. பங்குச்சந்தை அல்லது வணிகத்தில் திடீர் பண லாபத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் பேராசையால் பெரிய ரிஸ்க் எடுக்காதீர்கள். ஏனெனில் செவ்வாய் அவசரத்தால் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடும். இப்போது நாம் பிப்ரவரி மாதத்தில் நுழைகிறோம். இந்த மாதம் இந்த காலாண்டின் மிக நுட்பமான மாதம். இதை நாம் போர்க்களம் என்று சொல்லலாம். பிப்ரவரி 3 அன்று போட்டி நேரம் தொடங்கும். பிப்ரவரி 3 அன்று புதன் உங்கள் 6ஆம் வீட்டில் ராகுவுடன் இணைவார். 6ஆம் வீடு போட்டிக்கானது. நீங்கள் வேலைக்காக நேர்காணலுக்கு சென்றால் உங்கள் பேச்சு மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு பாதைகள் திறக்கும். பிப்ரவரி 13 அன்று சூரியனின் விபரீத ராஜயோகம் உருவாகும். சூரியன் பிப்ரவரி 13 அன்று 6ஆம் வீட்டில் வருவார். ஜோதிடத்தில் இது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பிரச்சனைகள் வரும், ஆனால் அந்த பிரச்சனைகளை உங்களை ராஜாவாக்கும். ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கிரகண தோஷத்தின் தொடக்கமும் இங்கிருந்தே ஆகிறது. உங்கள் முதலாளி அல்லது அரசாங்க அதிகாரிகளுடன் மோதும் தவறை செய்யாதீர்கள். பிப்ரவரி 23 அன்று ஒரு மகா எச்சரிக்கை உள்ளது. நண்பர்களே, இந்த தேதியை உங்கள் டைரியில் சிவப்பு பேனாவால் குறித்து கொள்ளுங்கள். பிப்ரவரி 23 செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் நுழைகிறார். இங்கே இரண்டு விஷயங்கள் நடக்கும். முதலாவதாக சத்ரு சம்ஹார யோகம் முழுமையாக செயல்படும். உங்கள் எதிரிகள் தானாகவே ஒதுங்கி போவார்கள். பழைய கடனை அடைப்பதற்கு இது நல்ல நேரம். ஆனால் இரண்டாவது, இது மிகவும் தீவிரமானது, ஆரோக்கிய ஆபத்து. செவ்வாய் மற்றும் ராகுவின் சேர்க்கை வயிற்றுக்கு மிகவும் ஆபத்தானது. ஓகேங்களா? ஸ்பீடு பாய்சனிங் ஏற்படும் அபாயம் அதிகம். ஓகேங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்பீட் பாய்சனிங்னா எப்படிங்க? ஃபுட் பாய்சனிங் சாப்பிட்ட உடனே ஆகிற மாதிரிலாம் இருக்கலாம். வெளி உணவு, பழைய உணவு முற்றிலும் இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் தடுத்தரணும். ஓகேங்களா? கல்லீரல், பித்தப்பை மற்றும் குடலில் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இத்துடன் 26 மற்றும் 33 வயதுடையவர்களுக்கு இரும்பு அல்லது வாகனத்தால் காயம் ஏற்படும் பயம் உள்ளது. பிப்ரவரி 26 அன்று புதன் வக்ரம் அடைவார். மாத இறுதியில் உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரகதியில் செல்வார். அதாவது பின்னோக்கி நகர்வார். இதன் விளைவு உங்கள் முடிவெடுக்கும் திறன் மங்கலாகும்.
இங்கே ஒரு நிதி எச்சரிக்கையும் உள்ளது. பிப்ரவரி 23 முதல் அடுத்த மாதம் வரை யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனும் வாங்காதீர்கள். எனது அனுபவம் சொல்கிறது, இந்த நேரத்தில் கொடுக்கப்பட்ட பணம் ஒருபோதும் திரும்பி வராது மற்றும் வாங்கிய கடனை அடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். எனவே பிப்ரவரியின் அந்த மாதத்தில் நீங்கள் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடவே கூடாதுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் மற்றும் பணத்தின் பாதுகாப்பு. மார்ச் மாதம் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு செல்லும் பயணம். மார்ச் 2 மற்றும் 3 ஆண்டின் மிக கடினமான நாட்களாக இருக்கும். மார்ச் 3 அன்று சந்திர கிரகணம் உங்கள் 12ஆம் வீட்டில் ஏற்படுகிறது. 12ஆம் வீடு ஆழ்மனம் மற்றும் இழப்பை குறிக்கிறது. இந்த கிரகணத்தின் தாக்கத்தால் நீங்கள் கடுமையான மன அழுத்தத்தை உணரலாம். நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டது போல் உணர்வீர்கள். தூக்கமின்மை சாதாரண விஷயமாக இருக்கும். எனது ஆலோசனை, மார்ச் 2 மற்றும் 3 அன்று எந்த பெரிய முடிவும் எடுக்காதீர்கள். முடிந்தால் பயணத்தை தவிர்க்க வேண்டும். மார்ச் 11 அன்று ஒரு திருப்பு முனை வரும். நண்பர்களே, ஒவ்வொரு இரவுக்கு பிறகும் விடியல் வருவது போல மார்ச் 11 அன்று உங்களுக்காக சூரியன் உதிக்கப் போகிறார். தேவகுரு பிரகஸ்பதி 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானம் நேர்கதிக்கு திரும்புகிறார். இது இந்த முழு காலாண்டின் மிகவும் மங்களகரமான நாள். மாத கணக்கில் தேங்கி நின்ற திட்டங்கள் நகரத் தொடங்கும். பண வரவு திடீரென அதிகரிக்கும். மூளையில் உள்ள குழப்பம் விலகும். தந்தை மற்றும் குருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மார்ச் 15 அன்று உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். ஆனால் தொழில் மற்றும் பணத்தில் நிவாரணம் கிடைத்ததும் உறவுகள் தீப்பற்றலாம். மார்ச் 15 அன்று சூரியன் 7ஆம் வீட்டில் சனியுடன் சேர்வார். சூரியனும் சனியும் பரம எதிரிகள். இந்த சேர்க்கை பிரிவை உருவாக்குகிறது. கணவன் மனைவியிடையே ஈகோ மோதல் உச்சத்தில் இருக்கும். சிறிய விஷயம் விவாகரத்து அல்லது பிரிவு வரை செல்லலாம். எச்சரிக்கை தேவை. மார்ச் 15 முதல் மாத இறுதி வரை உங்கள் துணையை விமர்சிக்கவே வேண்டாம். மௌனமாக இருப்பதே உறவை காப்பாற்றும். மார்ச் 21 அன்று புதன் நேர்கதிக்கு வரும்போதுதான் ஆரோக்கியத்திலும் புரிதலிலும் முன்னேற்றம் வரத் தொடங்கும். இப்போது நான் வீடியோவை இந்த பகுதிக்கு வருகிறேன். இது ஜோதிடத்தில் பெரும்பாலும் குறைவாகவே விவாதிக்கப்படுகிறது. ஆனால் இதன் தாக்கம் மிக ஆழமானது. நான் நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளை பற்றி, நமது இல்லத்தரசிகளை பற்றி பேசுகிறேன். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்தால் 2026 இந்த முதல் காலாண்டு உங்களுக்கு உணர்வுகளின் ஏற்ற இறக்கமாக இருக்கும். தரவு என்ன சொல்கிறது என்றால் கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்லுதுங்க. ஜனவரியில் வேலைப்பளு மற்றும் யாரும் தன்னை கேட்பதில்லை என்ற உணர்வு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆண்டின் முதல் வாரத்தில் உங்கள் 4ஆம் வீட்டில் உள்ள கிரகங்களின் கூட்டம் உங்கள் சமையலறை மற்றும் வீட்டின் அமைதியை நேரடியாக பாதிக்கும். வீட்டில் திடீரென விருந்தினர்கள் வருவது அல்லது வீட்டை புதுப்பித்தல் வேலை அதிகரிப்பதால் உங்கள் மீது வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி, நான் எல்லாருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் யாரும் என்னை மதிப்பதில்லை என்று உங்களை நினைக்க வைக்கலாம். கணவரின் நடத்தை சற்று காயத்தை ஏற்படுத்துவது போல் இருக்கும். எனது ஆலோசனை, இந்த நேரத்தில் உங்கள் சுயமரியாதைக்கான போரை நடத்தாதீர்கள். இது கிரகங்களின் விளையாட்டு. ஜனவரி இறுதிக்குள் விஷயங்கள் சாதாரணமாகிவிடும். பிப்ரவரியில் வேலையாட்கள் பிரச்சனை வரலாம். இது மிக துல்லியமான கணிப்பு.
ராகு உங்கள் 6ஆம் வீட்டில் உள்ளார். ஜோதிடத்தில் 6ஆம் வீடு சேவகர்களுக்கானது. பிப்ரவரி மாதத்தில், குறிப்பாக பிப்ரவரி 3க்கு பிறகு உங்கள் வீட்டு வேலைக்காரர் அல்லது உதவியாளர் உங்களை ஏமாற்றலாம். திடீரென வேலையை விட்டுவிடலாம் அல்லது அவர்களுடன் உங்களுக்கு பெரிய சண்டை ஏற்படலாம். எச்சரிக்கை. இந்த நேரத்தில் உங்கள் நகைகள் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை கண்ட இடங்களில் வைக்காதீர்கள். திருட்டு பயம் அல்லது நம்பிக்கைக்கான நபரால் துரோகம் இழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கியத்திலும் விழிப்புடன் இருங்கள். இல்லத்தரசிகளுக்கு ஒரு பழக்கம் உண்டு. எல்லாருக்கும் பரிமாறிய பிறகு மீதமுள்ள உணவை தானே சாப்பிடுவது. பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த பழக்கம் உங்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லலாம். ஓகேங்களா? ஃபுட் பாய்சனிங் மற்றும் ஹார்மோன் சமநிலை இன்மைக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளன. தயவு செய்து உங்களுக்காகவும் புதிய உணவை சமையுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கடைசியாக வைக்காதீர்கள். மார்ச்சில் உங்கள் அடையாளத்தை உருவாக்கும் நேரம் வரும். எல்லாம் மோசமாக இல்லை. மார்ச் 11 அன்று குரு உங்கள் தொழில் ஸ்தானத்தில் நேரடியாக வரும்பொழுது வீட்டிலிருந்து ஏதாவது செய்ய விரும்பும் இல்லத்தரசிகளுக்கு இது பொன்னான வாய்ப்பு. நீங்கள் பொட்டிக்கு, டியூஷன் அல்லது ஆன்லைன் ரீசெல்லிங் வேலை தொடங்க விரும்பினால் மார்ச் 11க்கு பிறகு பிந்தைய நேரம் ராஜயோகம் போன்றது. உங்கள் சிறிய ஆரம்பத்திற்கு குடும்பத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். மேலும் இது எதிர்காலத்தில் பெரிய தொழிலாக மாறலாம். இறுதி ஆலோசனை: மார்ச் 15 ஒட்டி சூரியன் மற்றும் சனி சேரும் பொழுது வீட்டில் சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். கணவர் கோபமாக இருந்தால் பதில் பேசாதீர்கள். அந்த நேரத்தின் அமைதி முழு ஆண்டின் உறவையும் காப்பாற்றும். பரிகாரமாக சமையல் அறையில் வேலை செய்யும் பொழுது மனதிற்குள் ஓம் அன்னபூர்ண தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஜெபிக்கணும். வீடும் அமைதியா இருக்குங்க. இப்போது நாம் வீடியோவின் அந்த பகுதியில் இருக்கிறோம். இது மிக சிலரே சொல்வார்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப உங்கள் தனிப்பட்ட கணிப்பு. kanni rasi யில் 3 நட்சத்திரங்கள் வருகின்றன. நீங்கள் எதில் வருகிறீர்கள் என்று பாருங்கள். நீங்கள் உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்தவர் என்றால் ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு நிதி ரீதியான அழுத்தம் இருக்கும். கடன் குறித்த கவலை நீடிக்கும். ஆனால் மார்ச் மாதம் நெருங்கும் பொழுது உங்கள் குழந்தைகள் தொடர்பான கவலைகள் தீரும். நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர் என்றால் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலாண்டு போகம் மற்றும் ஆடம்பரமானது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். நண்பர்களுடன் சுற்றித் திரிவீர்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எதிரிகள் அழிவார்கள். குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அரசாங்கம் அல்லது நிறுவனத்திடமிருந்து ஏதேனும் மரியாதை கிடைக்கலாம். நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர் என்றால் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இது சாதனைகளுக்கான காலம். பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த உங்கள் வேலைகள் முடியும். உங்கள் பெற்றோரும் குருக்களும் உங்கள் மீது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் மற்றும் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஒரு வயது சார்ந்த சிறப்பு எச்சரிக்கையும் உள்ளது. 2026 உங்கள் வயது 26 அல்லது 33 ஆக இருந்தால் உங்களுக்கு இரும்பு மற்றும் இயந்திரங்களால் ஆபத்து உள்ளது. வாகனத்தை மிகவும் கவனமாக ஓட்ட வேண்டும். உங்கள் வயது 43 ஆக இருந்தால் ஏதேனும் பழைய நோய் மீண்டும் வரும் அபாயம் உள்ளது. கண்டிப்பாக செக்கப் செய்து கொள்ளுங்கள். பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் நமது வேத ஜோதிடத்தில் உள்ளன. இந்த கிரகங்களின் கெடு பலன்களை குறைக்கவும் சுப பலன்களை அதிகரிக்கவும் நீங்கள் இந்த துல்லியமான பரிகாரங்களை செய்ய வேண்டும். நீங்கள் இவற்றை டிசம்பர் 31 அல்லது ஜனவரி 1 முதல் தொடங்கலாம். பரிகாரம் 1, புத்தி மற்றும் முடிவெடுப்பதற்கு உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரமாகவும் பாதிக்கப்பட்டும் இருப்பதால் கணபதி அவரை சரணடைவது மிகச்சிறந்தது. ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகர் பெருமானுக்கு மோதகம் அல்லது கடலை மாவு லட்டு நெய்வேத்தியம் செய்து அருகம்புல்லை சமர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? அதே மாதிரி வக்ர துண்டாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும். இந்த பரிகாரம் உங்களை தவறான முடிவுகளிலிருந்து காப்பாற்றும். பரிகாரம் 2, ஆரோக்கியம் மற்றும் ராகு சாந்திக்கு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் ஆரோக்கியத்தை காக்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். பால், நல்லெண்ணெய் மற்றும் பன்னீர் கலந்து சிவலிங்கத்தின் மீது ஊற்றவும். அங்கு அமர்ந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை ஜெபிக்கணுங்க. இது சந்திர கிரகணத்தின் தாக்கத்தையும் நீக்கும். பரிகாரம் 1, செல்வம் மற்றும் தடை நீங்க சனிக்கிழமைகள் அன்று நல்லெண்ணெயில் 4 தீபங்களை ஏற்றவும். மாதத்திற்கு ஒரு முறை ஏதேனும் கோசாலைக்கு சென்று உங்கள் தகுதிக்கேற்ப உணவு அல்லது பசும்புல் தானம் செய்யுங்கள். பிராமணருக்கு தட்சணை கொடுப்பதும் உங்கள் தேங்கிய பணத்தை திரும்ப பெற உதவும். எதை செய்யக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். முதலாவதாக பிப்ரவரி 23 முதல் மார்ச் 21 வரை யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள், அது திரும்ப வராது. இரண்டாவதாக பிப்ரவரி மார்ச் மாதங்களில் வெளி உணவை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மூன்றாவதாக மார்ச் 3 சந்திர கிரகணம் அன்று எந்த சுபகாரியமும் செய்யாதீர்கள். எனவே நண்பர்களே, kanni rasiக்கு 2026 இந்த முதல் காலாண்டு ஒரு திருப்பு முனை. மார்ச் 11க்கு பிறகு தொழிலில் நீங்கள் உயர பார்ப்பீர்கள். எதிரிகள் மண்ணை கவ செய்வீர்கள். நீங்கள் 2 முனைகளில் மட்டும் போராட வேண்டும். ஒன்று உங்கள் ஆரோக்கியம், மற்றொன்று உங்கள் உறவுகள். பயப்பட வேண்டாம், விழிப்புடன் இருங்கள். சத்ரு சம்ஹார யோகம் உங்களுடன் உள்ளது. இந்த விரிவான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான வீடியோவையும் இதே அளவு விவரமாக நான் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் கமெண்டில் ஜெய் கணேஷ் என்று தவறாமல் எழுதுங்கள் மற்றும் வீடியோவை லைக் செய்யுங்கள். kanni rasi நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அப்போதுதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.